ஹாய், நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கேக் தான் பண்ண போகிறேன். யாருக்காக பண்ணுறேன், எதுக்காக பண்ணுறேன்றதை நான் நெக்ஸ்ட் வ்ளாகில் ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து ப்ரௌனி செஞ்சு தான் பழக்கம். இந்த தடவை வந்து என்கிட்ட சாக்லேட் இல்லை. ஸோ போய் வாங்குற அளவுக்கு எனக்கு டைமும் இல்லை. இன்ஸ்டண்ட்டாக இருக்கிற திங்ஸை வச்சு நம்ம எப்படி ஈஸியாக வீட்டிலேயே பண்ணலாம் அப்படின்றது தான் என்னோடய மைண்ட் செட்டாக இருந்துச்சு. அண்ட் அதுக்கு வந்து நான் யூடியூப்பை தான் ரெஃபர் பண்ணேன். சரி, ஏதாவது ஒரு வீடியோ சிக்கும், அதை பற்றி நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சாக்லேட் வேறு இல்லை, அதனால எனக்கு ரெசிபி அந்த அளவுக்கு தெரியல. சரி, யூடியூப்லேயே ரெஃபரன்ஸாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கிடச்சது எனக்கு. அண்ட் அதில் வந்துட்டு ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸாக வச்சுருந்தாங்க. Maida, cocoa powder, vanilla essence and baking powder, plus அது கூட வந்துட்டு ஆயில் அண்டு இது பால் தான் சேர்த்துருந்தாங்க. சரி ஓகே, இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட வீட்டில் இருக்குது, நம்ம இதை வச்சே நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்துட்டு ஒரு பயம் உள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு, நம்ம சாக்லேட்டாக ஆட் பண்ணலை, இது எப்படி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. இதே ப்ரௌனியாக இருந்துச்சுன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அது நல்லா வரலனாலும் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு நல்லாயிருக்கும் எப்பயுமே. சாக்லேட்ஸ்லாம் அதில் நிறைய ஆட் பண்ணுறதுனால. சரி பார்ப்போம் ஃபைனலி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அண்ட் நான் வந்துட்டு இந்த தடவை குக்கரில் தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் சாக்லேட் வாங்க கூட டைம் இல்லையான்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் அன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, நான் அந்த ஸ்பெஷல் அக்கேஷனுக்காக எல்லா திங்ஸுமே நான் ரெடி பண்ணிட்டேன். பட் கேக்கை மறந்துட்டேன். நான் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன், பட் மறந்துட்டேன். எனக்கு டைமும் இல்லை. அன்றைக்கி ஈவினிங் எனக்கு கேக் வேணும். சரி ஓகே, நம்மளே செய்வோம், நமக்கு தான் ஏற்கனவே செஞ்சு பழக்கம் இருக்குல்ல, செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஸ்பாஞ்ச் கேக் வந்து எனக்கு அந்தளவுக்கு ஞாபகம் இல்லை, ரொம்ப முன்னாடி செஞ்சது. சரி ஓகே, எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் செஞ்சுட்டு இருந்தேன். அண்ட் நான் வந்துட்டு குக்கரில் செஞ்சதுனால உப்பு வச்சு அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா மேக்ஸிமம் யூடியூப்பில் எல்லாருமே அப்படி தான் பண்ணியிருந்தாங்க. அதனாலே என்னமோ தெரில, என்னோடய கேக் வந்து ஒரு மாதிரி புளிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன மேலே ஏர் மட்டும் புளிக்குது, நான் நினச்சேன் ஃபுல் கேக்குமே அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு. ஆனால் நான் டேஸ்ட் பண்ணப்போ செம்மையாக இருந்துச்சு. அந்த பேட்டர் வந்து நான் டேஸ்ட் பண்ணப்போ சரி ஓகே, மேலே ஏர் தான் அப்படி இருக்கு போல், கீழே அப்படியே இருக்கா அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். பட் கீழே வந்து நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, மேலே மட்டும் தான் அந்த மாதிரி இருந்தது. ஸோ மேலே ஏர் வந்து நான் கட் பண்ணிட்டேன் கேக் ரெடி ஆனதுக்கப்புறம் அதை நான் டெக்கரேட் பண்ணுறப்ப. சீக்கிரம் பண்ணணுன்ற அவசரத்துலேயே நான் வந்துட்டு பட்டர் ஷீட் கூட வைக்கல, ஜஸ்ட் பட்டர் மட்டும் தான் அப்ளை பண்ணியிருந்தேன் அந்த பேக்கிங் பேனில். அண்ட் நான் நினச்சேன் சரி எப்படியும் ஒட்டிட்டு தான் வரப்போகுது அப்படின்னு. ஏன்னா கேக் ரெடி ஆனதுமே அது கம்ப்ளீட்டாக கூல் ஆனதுக்கப்புறம் தான் அதை ஷிஃப்ட் பண்ண சொல்லுவாங்க. நான் வந்துட்டு எனக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால நான் பேக் ஆகி எடுத்ததுமே நான் உடனே ஷிஃப்ட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக ஒட்டிருந்தான்னு நினச்சேன், பட் செம்மையாக அழகு போல் வந்துருந்துச்சு. ஒட்டவே இல்லை, உள்ள கம்ப்ளீட்டாக நல்லா க்ளீனாக வந்துருந்தது. அண்ட் கேக்குமே நல்லா குக் ஆகிருந்தது. அண்டு உங்களுக்கு இந்த கேக் பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கேக் ஃபீல் வருதா இல்லை இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பட் நல்லாவே வந்தது. எனக்கு கொஞ்சம் அப்போ தான் சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது, ஓகே அப்படின்னு.